கடுமையான வறட்சி நிலவுகிறது. இதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழக விவசாயிகள் கடந்த 40 நாட்களுக்கு மேலாக புதுதில்லியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாளை நடைபெறவிருக்கிற முழு அடைப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக அந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றும் நாளையும் திரு ஐயாக்கண்ணு அவர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துவிட்டு இந்த முழு அடைப்பு போராட்டத்தில் பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறார். அதனை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வரவேற்கிறோம். வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும், தேசிய வங்கிகளில் பெற்ற கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் நதிநீர் ஒழுங்காற்று குழு ஆகியவற்றை உடனடியாக அமைக்க வேண்டும், ஹைட்ரோ கார்பன் போன்ற எரிவாயு எடுக்கும் திட்டங்களை முற்றிலும் கைவிட வேண்டும், நதிநீர் இணைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் தொடர்ந்து போராடி வருகிற நிலையில் மத்திய அரசு இது குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. ஆகவே தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டிக்கிற வகையில் நாளை முழு அடைப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுத்த இந்த முயற்சிக்கு ஒத்துழைக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இடதுசாரிகள் இணைந்து திமுக கூட்டணி கட்சிகளோடு இந்த முழு அடைப்பில் பங்கேற்கிறோம். இது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் நடத்துகிற போராட்டம் என்று கருதாமல் தமிழகத்தை சார்ந்த அனைத்து தரப்பினரும், விவசாய பெருங்குடி மக்கள், தொழிலாளர் வர்க்கம், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், கட்சி சாராத பொதுமக்கள் என்று அனைத்து தரப்பினரும் நாளை நடைபெறவிருக்கிற முழு அடைப்பு போராட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
நீங்க எங்கண்ணே போராட்டத்தில் கலந்து?
நாளை சென்னையில் முழு அடைப்பு போராட்டத்தை வலியுறுத்தி பொதுமக்களை நேரிலே கடைகள் மற்றும் சந்தைகளில் பொதுமக்களை சந்திக்க இருக்கிறோம்.
சார், இப்போ வேம்பத்தூர் முருகன் கொலை, அதே மாதிரி கோவிந்தன் சுட்டு போலீசாரால் என்கவுண்டர் பற்றி நீங்கள் என்ன சார் ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ அரசாங்கம்?
தமிழகத்தில் தலித் மக்களுக்கு உரிய பாதுகாப்பில்லாத நிலை தொடர்கிறது. அடுத்தடுத்து தலித் இளைஞர்கள் கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே வேம்பத்தூர் என்கிற கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றிய முருகன் அண்மையிலே சிலைமான் அருகே கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய தம்பி முத்துகிருஷ்ணன் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அதே கும்பலால் கொல்லப்பட்டார். தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரையும் அணுகி அவர் மனு அளித்தும் கூட அவரை காப்பாற்ற இயலாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த இந்த இரட்டை கொலையை கண்டிக்கிற வகையில், தலித் மக்களுக்கு எதிராக தொடர்கிற சாதிய வன்கொடுமைகளை கண்டிக்கிற வகையில், மத்திய மாநில அரசுகளின் மெத்தன போக்கை கண்டிக்கிற வகையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். வன்கொடுமைகள் தடுப்பு திருத்த சட்டம் 2015 முறையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே தமிழக அரசு இத்தகைய சாதிய வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
இல்லை, அதிமுக இரு அணிகள் இணையறதை பற்றி நீங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ இணைஞ்சா அந்த கூட்டணிக்கு எதுவும் விடுதலை சிறுத்தைகள் வந்து போகிற இணையறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அதிமுக இரு அணிகளாக பிரிந்து கிடப்பதால் தமிழக அரசியலில் குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் என்று சாதியவாத மதவாத சக்திகள் நம்புகின்றன. ஆகவே அதிமுக இரு அணிகளும் ஒருங்கிணைய வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை மீட்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தான் தொடக்கத்தில் கருத்து கூறினோம். இன்றைக்கு இரு அணியினரும் சமரச பேச்சுவார்த்தைக்கு குழு அமைத்து அந்த முயற்சியில் ஈடுபடுவதை பார்க்கிறோம். அவர்கள் பதவிக்காக ஒருங்கிணைய முயற்சிக்கிறார்களா அல்லது கட்சியை காப்பாற்றி தமிழகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் இணைகிறார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதிமுக பலவீனப்படுவதை இன்றைய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் விரும்பவில்லை. அதிமுக பலவீனப்படுவது என்பது அதிமுகவுக்கு மட்டுமே ஏற்படுகிற நட்டமாக நாங்கள் கருதவில்லை. தமிழக அரசியலுக்குள் சாதியவாத மதவாத சக்திகள் காலூன்றுவதற்கு வேரூன்றுவதற்கு அது இடம் கொடுத்துவிடும் என்பதால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை மீட்க வேண்டும், சாதிய மதவாத சக்திகளை தலையெடுக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதிமுக அந்த உடைப்புக்கு பின்னால் அந்த இது வந்து பிஜேபி தான் வந்து பின்னணியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நிலைமையில வந்து இப்போ டெல்லியில் போய் பிரதமரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு, நிதி இதெல்லாம் கேட்டிருக்காங்க, வச்சிருக்காங்க. இதோட உங்களோட பார்வை என்ன?
ஏற்கனவே முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வறட்சி நிவாரணத்திற்கு 39,500 கோடி ரூபாய் வேண்டும் என்று மனு கொடுத்திருந்தார். ஆனால் 2000 கோடி அளவில் மட்டுமே மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்திருந்தது. தற்போது நமது தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதைவிட குறைவாக மனு கொடுத்திருப்பதாக தெரிகிறது. 17,000 கோடி. ஏன் இந்த வேறுபாடு என்று தெரியவில்லை. மத்திய அரசு தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. வறட்சி நிவாரணத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கோரிக்கையை மத்திய அரசு பொருட்படுத்தவில்லை, அலட்சியப்படுத்துகிறது. இந்த போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். முதல்வர் அவர்கள் இன்னும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு. நீட் தேர்வுக்கான விலக்கை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு அதை வென்றெடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் குடிநீர் இன்றி மக்கள் அல்லாடுகின்றனர். குடிநீர் ஆதாரத்திற்கென மத்திய அரசு வெறும் 52 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. அது போதாது. எனவே அவற்றையெல்லாம் கூடுதலாக பெறுவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் போதிய முயற்சிகளில் ஈடுபட.